ஹாய் வணக்கம், இது கமெண்ட்ரி வுல்ஃப். நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு comic பத்தி தான். அது என்ன comic னு பார்த்தீங்கன்னா Absolute Batman. இந்த comic எந்த எர்த்துல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எர்த் ஜீரோல நடக்குது. இந்த பேட்மேன் எப்படிப்பட்டவர்னா ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. மற்ற பேட்மேன் மாதிரி ஒரு பணக்காரர்லாம் கிடையாது, ஒரு சாதாரண வாழ்க்கையை நடந்துகிட்டு இருப்பாரு. இந்த பேட்மேனோட காம்பேக்ட் சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும்னா வெரி ப்ரூட்டலா இருக்கும். இவர் இவர் கையில ஒரு கோடாரி இருக்கு, இதை வச்சு பல சம்பவங்கள் பண்ணியிருப்பாரு. சரி ஓகே, நம்ம comics போயிருவோம். கோத்தம் சிட்டியை காட்டுறாங்க. கோத்தம் சிட்டியை நோக்கி ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்துகிட்டு இருக்காரு. அந்த ஸ்ட்ரேஞ்சர் வரையிலே சொல்றாங்க, இந்த சிட்டி நான் நினைச்சதோட இன்னும் மாறாம அப்படியே தான் இருக்கு. நான் எப்படி இங்க இருந்து போனேனோ அதே மாதிரி தான் இந்த சிட்டியும் இருக்கு. அப்பதான் ஒரு நியூஸ் ஓடுது, அங்க பார்ட்டி அனிமல்ஸ்னு ஒரு கேங் வந்து பல பேர்த்த கொல்றதாவும் ஒரு நியூஸ் வருது. அந்த ஸ்ட்ரேஞ்சர் அதி பயங்கர வேகத்துல போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கு எங்க தான் போறாருன்னு பார்த்தோம்னா ஒரு கடை முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு அந்த கடையவே உத்து பாக்குறாரு. இந்த இடம் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெல்மெட்டை கலட்டுறாரு. ஹெல்மெட்டை கலட்டின பிறகுதான் தெரியுது அது வேற யாரும் இல்ல, ஆல்ஃபிரட். நம்ம நினைக்கிற அதே ஆல்ஃபிரட் தான், பட் இந்த கதையில வேற மாதிரி இருப்பாரு. அங்க போன ஒருத்தவர் அமீர்ன்ற ஒருத்தவரை பாக்குறாரு. அமீர்கிட்ட சொல்றாரு, நான் இன்னும் உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நண்பரே அப்படின்னு சொல்லல. ஆமா, நீ உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சரி நான் உனக்கு ஒரு அட்வைஸ் தரவா, தயவு செய்து உன் வண்டியை மட்டும் நீ வெளியே நிப்பாட்டாத, இல்லைன்னா பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஆல்ஃபிரட் தன்னோட ரூம், ஆல்ஃபிரட் அமீர்ன்றது யாருன்னு சொல்றாரு. அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி காபூல்ல வந்து ஆக்கிரமிப்பு நடக்கையில வந்தாரு. அவர் என்னைய பல தடவை அவரோட அப்பார்ட்மெண்ட் கூப்பிட்டு வந்திருக்காரு, கூப்பிட்டு போயிருக்காரு. அதே நேரத்துல அவங்க பையனுங்களுக்கு வந்து நான் கிரிக்கெட் விளையாடவும் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டே அவர் ரூமுக்குள்ள போறாரு. ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி அவரோட ஐயை ஸ்கேன் பண்றாரு. அது ரெட்டினா ஸ்கேன் எல்லாம் வச்சிருக்காரு. பயங்கரமான ஆளா இருக்காரு. இதுல ஸ்கேன் பண்ணி உள்ள திறந்து பார்த்தா பயங்கரமான ரூமா இருக்கு. ஏன்னா எக்கச்சக்கமான கன்னெல்லாம் வச்சிருக்காரு. உள்ள வந்து ஆல்ஃபிரட் போன் எடுத்து ஜூலியான்னு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி, நான் இந்த ஊருக்கு இப்பதான் வந்தேன், நீ இங்க இருப்பியான்னு எனக்கு தெரியல, பட் இருந்திருந்தா இருந்தேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, ஒரு தயக்கத்தோடயே பேசுறாரு. அப்புறம் தான் சொல்றாரு, நான் தான் உன் அப்பா தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. ஆல்ஃபிரட் தன்னோட சிஸ்டம் லாகின் பண்ணையில தான் நம்மளுக்கே தெரியும் அவர் ஒரு ஹிட்மேன்றதே அப்புறம் தான் தெரியும். ஹிட்மேனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற பேசிஸ்ல ஒருத்தர் கால் பண்ணி பேசுறாரு. இந்த மாதிரி பார்ட்டி அனிமல்ஸ் கேங் வந்து ஒரு இடத்துல ஒன்னு சேர்ந்து ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறாங்க, அந்த இடத்துக்கு போய் நீ அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு மட்டும் வாட்ச் பண்ணு. இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு ஏவனிக்கே ஒரு காம்படிட்டர் இந்த இடத்து ஊர்ல இருக்காரு, ஸோ அவர் என்ன பண்றாருன்னு நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆல்ஃபிரட் சொல்றாங்க. ஆல்ஃபிரட் அதுக்கு ஏவனிக்கு இங்க ஒரு காம்படிட்டா இருக்காரா, ஓ அது இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு, எனக்கு ஒரு ஆப்பனண்ட் ஒருத்தவர் இங்க எலிஜிபிளா இருக்காரு போல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு, சரி மற்ற டீடைல்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கல அந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏவனிக்கே உன் வண்டியில வந்து அமுச்சு விட்டாச்சு, உன் பைக்ல தான் அந்த மித்த டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு, நீ போய் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நான் அந்த பைக்லயே போய் செக் பண்றேன்னு சொல்லி வெளியே கதவை திறந்து வந்து பார்க்கையில தான் ஆல்ஃபிரட்டுக்கு மண்டையில இடியே விழுந்தமே ஒண்ணு ஆயிருச்சு. ஏன்னா அவர் நிப்பாட்டின பைக் அங்க இல்ல. ஆரம்பத்திலே அமீர் சொல்லியிருப்பாரு, அந்த பைக் அங்க நிப்பாட்டாத இல்ல பல பிரச்சனைகள் வரும்னு சொன்னதுக்கு நம்ம ஆள் கண்டுக்காம வந்திருப்பாரு. அப்படியே ஆல்ஃபிரட் கிட்ட கட்டாயி ஒரு பில்டிங்கை கட்டுறாங்க.
அந்த பில்டிங்கோட பேர் வந்து கிராக் ஜிம். அந்த ஜிம்மில் வந்து ஒரு சவுண்டு கேட்குது. யாரோ பஞ்சிங் பேக் வச்சு குத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா சத்தமா கேட்குதுன்னு பார்க்கல தான் சவுண்டு பயங்கரமா கேட்குது. ஏன்னா அங்கே ஒரு ஆள் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. எதுக்கு ட்ரைனிங் எடுக்காருன்னு நம்மளுக்கே தெரியல. ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே பயங்கரமான ட்ரைனிங்கா இருக்கு. அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து, ஹே ப்ரூஸ், இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, ஏன்னா கொஞ்சம் கஷ்டமான நாளா இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு கேட்கலதான் எனக்கு இந்த பிரச்சனையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றது. அப்புறம் தான் நம்மளுக்கே தெரியும் இது வேற யாரும் இல்லை, ப்ரூஸ் வெயின் அவர் தான் அது. அப்பதான் ஒருத்தவர் வராரு, அவர் பேர் வேளான். அவர் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூறு பேகு அதோட ப முப்பது சாண்ட் ஆயிருச்சு இதோட அப்படின்னு சொல்லல. என்னன்னு சொல்ல என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி ப்ரூஸ் வெயின் கேட்கல. இல்ல நான் சொல்றேன், நீ ரொம்ப ட்ரைனிங் எடுக்கிற, நான் எதுக்கு எடுக்கிறேன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் இன்னைக்கு நைட் நாங்க மத்த எல்லா பேரும் போக்கர் விளையாடுறதுக்காண்டி வெளியே போறோம், நீ வர்றியான்னு கேட்கல. நம்ம ப்ரூஸ் வெயின் நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. ஏய் ஒன்னதான் பிரதர், நீ இன்னைக்கு வந்துதார, நான் என்ன சொன்னேன், நான் வரலன்னு சொன்னேன், புரியுதா அப்படின்னு சொல்லி ப்ரூஸ் வெயின் வெளியே போறாரு. அப்ப வேளான்னு சொல்றாரு, ஏய் இங்க இருக்கிறவங்க எல்லா பேரும் ஏதாச்சும் பண்ணிதான் ஆகணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட் அவுட் ஆகல தான் தெரியுது இவங்க எல்லா பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. அந்த ஜிம்ல உள்ள எல்லா பேரும் கட் பண்ணி ஒரு க்ரூஸை கட்டுறாங்க.
அப்படியே அந்த இடத்த
அந்த க்ரூஸ்ல வந்து ஏதோ ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அங்க நடந்த மீட்டிங் பாத்தீங்கன்னா கேங்ஸ்டர் மீட்டிங் மாதிரி தெரியுது. அந்த கேங்ஸ்டர் மீட்டிங்ல இருந்து ஒரு மாஸ்க் போட்டவன் இருக்கான், ரெண்டு பேர் இருக்கானுங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் சொல்றான், இங்க பாரு, இந்த நூத்தம்பது வருஷமா நாங்க தான் இந்த இடத்துல ஆண்டுகிட்டு இருக்கோம், நீ இப்ப என்னன்னா திடீர்னு வந்து பார்ட்டி அனிமல்ஸ்ன்னு சொல்லி வந்து இது பண்ணிட்டு இருக்க, இது எங்களுக்கு பிடிக்கல, ஒழுங்கு மாதிரியே உன் பொட்டி பொட்டிக்கெல்லாம் தூக்கிட்டு எல்லா இடத்தையும் காலி பண்ண அப்படின்னு சொல்லி தான் இன்னொன்னு சொல்றாரு. நீங்க என்னடா உங்களுக்கு என்னடா பிரச்சனை, எல்லா பேர்த்தையும் கொன்னுகிட்டே இருக்கீங்கன்னு கேட்கல தான் இன்னொருத்தவங்க வந்து சொல்றாங்க, அந்த மாஸ்க் போட்டவனோட ஒய்ஃப்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட அந்த மாஸ்க் எல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லல. இந்த மாஸ்க் போட்டவன் சொல்றான், இது ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு, வா காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லா மாஸ்கையும் காட்டுறான். அதை பார்த்தா ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமான ஷாக். ஏன்னா ஏகப்பட்ட மனுஷனோட முகத்தை வந்து ஒரு மாஸ்க் மாதிரி செஞ்சு வச்சிருக்கானுங்க. கொஞ்சம் தூரம் போயில தான் பார்க்கல அவங்களோட மாஸ்க்கும் அங்க இருக்கு. அதை பார்த்து அவனுங்க ஷாக் ஆறதோட இந்த பார்ட்டி அனிமல்ஸ் சேர்ந்த மற்ற கேங் மெம்பர்ஸ் வந்து ரெண்டு பேர்த்தையும் கொன்றுறாங்க. அது அப்படியே கட் அவுட் ஆகி நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, மேயர் ஜிம் கார்டன் வந்து இன்னைக்கு சிட்டி ஹாலில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறாரு, ஸோ எல்லா பேரும் அங்க வந்துருங்கன்னு சொல்லி நியூஸ்ல சொல்றாங்க. அப்படியே சிட்டி ஹால் பக்கம் பார்த்தோம்னா ஜிம் கார்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பார்ட்டி அனிமல்ஸ் வந்து தொல்லை தாங்க முடியல, அதனால நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கையில மக்கள் எல்லா பேரும் கொந்தளிக்கிறாங்க. நீங்க இதை தான் சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மேயர் எதுவுமே பண்ணல, அதே மாதிரி நீங்களும் இருக்கீங்கன்னு சொல்லி எல்லா பேரும் சண்டைக்கு தான் வராங்க. அப்ப ஜிம் கார்டன் சொல்றாங்க, நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க மக்கள் அங்க. அப்படியே சிட்டி ஹாலுக்கு வெளியே பார்த்தோம்னா அந்த பார்ட்டி அனிமல்ஸோட கேங் மெம்பர்ஸ் எல்லா பேரும் அந்த பார்ட்டி ஹாலை சுத்தி வளைச்சிட்டாங்க. அதை பார்த்த அதை பார்த்த ஆல்ஃபிரட் வந்து அந்த மிஷினை கொடுத்த கமாண்டர் இவங்க கிட்ட கேட்கறாங்க, எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் என்கேஜ் ஆறேன், அதாவது சண்டைக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லல. நீ அங்கே இரு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருன்னு சொல்லல. உள்ள பார்த்தோம்னா கமிஷனர் கார்டன் வந்து நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்னு சொல்றான், உங்களுக்கு தெரியுமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனை வந்து கொளுத்தி விட்டானுங்க, ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கல. கமிஷனர் கார்டன் வந்து பக்கத்துல உள்ள போலீஸை பாக்குறாரு. அந்த போலீஸும் பல்ல கடிச்சிட்டு ஆமா அப்படின்ற மாதிரி தலையை கட்டையில திடீர்னு பிளாஷ் கிரனேட்டை போட்டு உள்ள பார்ட்டி அனிமல்ஸ் கேங் மெம்பர் ஃபுல்லா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்தவனுங்க பொங்கலும் புளியோதரையுமா தருவானுங்க, சுட ஆரம்பிக்கிறதுக்கு கன் எடுக்கிறானுங்க. அப்பதான் ஜிம் கார்டன் சொல்றாரு, இங்க உள்ள யாரையும் சுடாத, எதா இருந்தாலும் என்னைய சுட்டு காட்டுறா அப்படின்னு சொல்லி பேச்சாடா பேசுறேன்னு ஒரே சுடா சுட்டுறானுங்க ஜிம் கார்டனை. ஜிம் கார்டனை சுட்ட உடனே அவரோட அவங்களோட பொண்ணான பார்பரா கார்டன் அங்கதான் இருக்காங்க. அவங்க ஒரு போலீஸா இருக்காங்க அந்த இடத்துல. அந்த பார்பரா கார்டன் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா பத்தியும் இங்க இருந்து வெளியே கூட்டிட்டு போ, சேஃபா கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அங்க உள்ள மத்த பார்ட்டி மெம்பர்ஸும் சரி இன்னைக்கு நைட்டு பயங்கரமா இருக்க போது என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லி வரையில அவங்கள யாரும் வெளியே டக்குன்னு இழுத்து போடுற மாதிரி தெரியுது. இழுத்து போட்ட அவங்கள வந்து டக்குன்னு கதவும் வெளியே சாத்திருது. சாத்தின உடனே அங்க உள்ள போலீஸ் மெம்பர்ஸ் எல்லாம் என்ன வந்தானுங்க அவனுங்க பேசுற போயிட்டானுங்கன்னு சொல்லி எட்டி பாக்குறக்கானே அந்த ஜன்னலை எட்டி பார்த்தா அந்த டவுன் ஹாலை சுத்திலுமும் அவனுங்க ஆளுக தான் இருக்கானுங்க. பார்பரா கார்டன் வேற வழி இருக்கான்னு சொல்லி கதவை திறக்கல திடீர்னு பேட்மேன் வந்து என்ன நடந்தாலும் கதவை மட்டும் திறக்காதன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அப்படியே டவுன் ஹாலுக்கு வெளியே பார்த்தோம்னா நம்ம ஆல்ஃபிரட் வந்து சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்னொன்னத்தையும் வரவே இல்லை இங்க அப்படின்னு சொல்றாரு. பட் நம்மளுக்கு தெரியும் அங்க உள்ள பேட்மேன் ஏவனிக்கே என்டர் ஆயிட்டாருன்னு. பட் இவருக்கு தெரியல அது. கடைசி பார்த்தா அந்த வெளியே தூக்கி எறியப்பட்ட மற்ற பார்ட்டி மெம்பர்ஸ் வந்து மத்தவங்க தூக்குறாங்க. தூக்கல தான் சொல்றாங்க, எப்படா வெளியே வந்து விழுந்தீங்க, ஏதோ ஒண்ணு எங்களை இழுத்துச்சுன்னு சொல்லி மேல பார்க்கல பார்த்தா பேட்மேன் இருக்காரு. பேட்மேனை பார்த்தா சர மாதிரியா சொல்றாங்க. அந்த டயத்துல பேட்மேன் களத்துல இறங்குறாரு. சண்டை பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. சிக்கனவேலாம் செத்தான்றமே அட்டி பிரிச்சு மேயிறாரு பேட்மேன். அங்க கிடைக்கிறவன் ஒவ்வொரு திசைக்கு பறக்கிறேன், அங்கிட்டு பறக்கிறான் இங்கிட்டு பறக்கிறான். அந்த மாதிரி ஒரு சண்டை பயங்கரமான சண்டையா இருக்கு. அந்த சண்டையில பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் கண்ணாடியே உடச்சிட்டு ஜன்னலுக்குள்ள போய் விழுகுறான். அந்த மாதிரி ஒரு சண்டை பயங்கரமான சண்டையா இருக்கு. எவனாலையும் ஈடு கொடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு சண்டை நடந்துச்சு அந்த பேட்மேனோட சண்டை. அப்பதான் அந்த இவர் பாக்குறாரு, ஆல்ஃபிரட் பாக்குறாரு, இவன் தான் அவனான்னு சொல்லி பாக்கையில தான் அந்த வியூவை காட்டுறானுங்க. பார்த்து எக்கச்சக்கமான பார்ட்டி மெம்பர்ஸும் வர்றானுங்க சண்டைக்கு. அதை பார்த்த பேட்மேன் வாங்கடா இன்னைக்கு சரியான வேட்டடான்னு சொல்லி பேட்டராங்க எடுத்து வீச ஆரம்பிக்கிறாரு. வீச ஆரம்பிச்சுட்டு எல்லா பேரும் நாக் ஆயிடுறானுங்க. நாக்கானோட கீழே இறங்கையில தான் காட்டுறானுங்க அந்த வியூவை. படிக்கட்டு ஃபுல்லா அந்த பார்ட்டி மெம்பர்ஸ் ஃபுல்லா அடிச்சு பறக்க விட்டுருப்பாரு நம்ம பேட்மேன். இந்த வியூவே செமையா இருக்கும். அப்பதான் ஒருத்தன் அந்த பார்ட்டி மெம்பர்ல ஒருத்தன் சொல்றான், இந்த கத்தியை பத்தல, இதுல பல பேரை நான் கொன்றிருக்கேன், இதுல உன்னையும் இன்னைக்கு கொல்ல போறேன், ரெடியாரு அப்படின்னு சொல்லி சொல்லல. நம்ம பேட்மேன் ஒண்ணும் பண்ணல, சிம்பிளா அவரோட கோடாரி எடுத்து அவரும் காட்டுறாரு. அதை பார்த்து அவன் மண்டை காஞ்சு போய் என்னைய வாடா வம்புழுக்கிறேன்னு சொல்லி அவன் கத்தி எடுத்துட்டு ஓடி வர்றான். வித்தின் அ செகண்ட் அந்த ஓடி வந்தவனோட கையை மட்டும் தனியா ஏர்ல பறக்கும். அதை பார்த்துட்டு அவன் கத்து கத்து கத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கு பேட்மேன் சிம்பிளா எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் இந்த மூணு பிளாக் தள்ளி தான் இருக்கு, அது ஈஸ்ட்ல இருக்கா இல்ல வெஸ்ட்ல இருக்கான்னு தான் எனக்கு தெரியல, சாரி சவுத்ல இருக்கான்னு எனக்கு தெரியல, நீ போய் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த டயத்துல காமெடி பண்ணிட்டு இருப்பாரு நம்ம பேட்மேனு. அதை பார்த்த மத்த பார்ட்டி மெம்பர்ஸும் வாயடைச்சு போய் நிப்பானுங்க நிப்பானுங்க. பேட்மேன் என்ன சொல்லுவாருன்னா, அந்த மற்ற பார்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட, நான் ஒரே ஒரு தடவை தான் கடைசி ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், முடிஞ்ச அளவுக்கு ஓடி இருக்க இங்க இருந்து, இல்லை நீங்களே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பேட்மேனை காட்டுவானுங்க. பார்த்தா பயங்கரமான இதுல இருப்பாரு ப்ரோ, அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கும் அதுல.
பேட்மேனோட ரேஜை பார்த்த மற்ற கேங் மெம்பர்ஸ்லாம் தலை தெறிக்க ஓடுறானுங்க. அதை பார்த்து ஆல்ஃபிரட் சும்மா இருப்பாரா? பாம்பை வச்சு மொத்தமா காலி பண்ணிடுறாரு. காலி பண்ணி கீழே வந்து பேட்மேனை பிடிக்கிறக்காண்டி வராரு. வந்தவர் ஷார்ட் கன் எடுத்து பேட்மேனோட தலைக்கு பின்னாடி கன்னை வச்சுட்டு ஒழுங்குமுறையா நீ யாருன்னு இந்த மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. யார்கிட்ட வந்து என்ன கேட்கறதுனே தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். வித்தின் அ செகண்ட் பேட்மேன் டக்குன்னு அந்த ஷார்ட் கன்னை பிடிங்கி இவரை நாக் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டே காலி ஆயிட்டாரு. எந்த இடத்துல போனாருன்னே தெரியாத அளவுக்கு மறைஞ்சிட்டாரு அந்த இடத்த விட்டு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆல்ஃபிரட் வந்து பேட்மேன் யாருன்றத விஷயத்த கண்டுபிடிச்சிறாரு, அது ப்ரூஸ் வெயின்றதையும் கண்டுபிடிச்சிறாரு. அப்புறம் அந்த ப்ரூஸ் வெயின் வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு, வாழ்க்கை பாஸ்ட்ல என்ன நடந்துச்சுன்றதையும் சொல்றாரு. பாஸ்ட்ல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல வந்து ப்ரூஸ் வெயின் வந்து ஒரு இன்ஜினியரிங் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு அதுல வந்து ப்ரைஸும் வின் பண்றாரு. அதை செலிப்ரேட் பண்ற விதமா அதே ஸ்கூல்ல டீச்சரா இருந்தா அவங்க அப்பா ப்ரூஸ் வெயினோட அப்பா வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லா காத்தம் ஜூக்கு கூட்டு போறாரு. அந்த ஜூக்கு கூட்டு போய் அங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா பசங்களும். அப்படி என்ஜாய் பண்ணையில திடீர்னு ஒரு அங்க வந்த கில்லர் எல்லா பத்தி அங்க உள்ள எல்லா பத்தி கண்மூடித்தனமா சொல்றதை பார்த்தா அவ ப்ரூஸ் வெயினோட அப்பா மற்ற பசங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் ஒரு ரூம்ல அடைச்சிடுறாரு. அதே சமயத்துல அதே ரூம்ல தான் ப்ரூஸ் வெயினையே அடைச்சிடுறாரு. அடைக்கையில என்ன சொல்றாரு, என்ன நடந்தாலும் வெளியே மட்டும் வந்துடாத ப்ரூஸ் வெயின் சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த கில்லர் அவங்க அப்பாவை அவங்க கண்ணு முன்னாடியே கொன்றுவான். கொன்னதுக்கு அப்புறம் ஆல்ஃபிரட் சொல்றாரு, இந்த இடத்துலதான் உன் வாழ்க்கையே மாறுச்சு, இந்த இடத்துலதான் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஸ்கூல்ல மறுபடியும் அவர் ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ணி பெஸ்ட் யூனிவர்சிட்டிலையும் அவர் படிக்கிறாரு, ஸ்காலர்ஷிப் மூலயமா படிக்கிறாரு. அங்க நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்னால நீ அந்த இதையே நிப்பாட்டிட்ட. அந்த சின்ன இன்சிடென்ட்டையே ஒரு காரணமா சொல்லி தப்பிச்சு ஓட ஆரம்பிச்ச. நீ எதுக்கு அதெல்லாம் பண்ண? நீ நினைச்சிருந்தா அதை வச்சு நிறைய இது பிரபலம் ஆயிருக்கலாம் நீ. ஆனா அது நீ பண்ணல. ஆனா நீ படிச்சு எல்லாத்தையும் உன்னோட பேட்மேன் ஸ்கில்லுக்காண்டி யூஸ் பண்ண. அதுக்கப்புறம் காத்தம்ஸுக்கு வந்து பவர் கிரிட் வேலை பார்க்க வந்த. அதுக்கப்புறம் வாட்டர் சானிடேஷன்ல வேலை பார்த்த. அது எதுக்கு நீ வேலை பார்த்தேன்னு தெரியல. அதுக்கப்புறம் காத்தம்ல வந்து ஸ்டடி ஆஃப் பப்ளிக் பாலிசியில வந்து நீ வேலை பார்த்த. அது மூலயமா நீ வந்து காத்தம்ஸ்ல உள்ள சந்து பொந்து தெரு ஏரியா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட. அது மூலயமா இந்த மூலயமா காத்தம்ஸே உன் விரல் நுனியில இருந்துச்சு. இதெல்லாம் நீ எதுக்கு பண்றேன்னு ஏன் பண்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னையோட உன் ஆட்டம் முடியுதுன்னு சொல்லி ஆல்ஃபிரட் தன்னோட கன்னை எடுத்து ரெடியாகிறாரு. ப்ரூஸ் வெயினை பாயிண்ட் பண்ணி ரெடியா இருக்காரு. அந்த நேரத்துல ப்ரூஸ் வெயினோட அம்மா ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது, இவ்வளவு நேரம் கழிச்சு ஏன் வர்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் ப்ரூஸ் வெயினுக்கு இந்த டைம் லைன்ல அவங்க அம்மா மட்டும்தான் உயிரோட இருக்காங்கன்னு தெரியுது நம்மளுக்கு. அப்புறம் வந்து இதை பார்த்த ஆல்ஃபிரட் வந்து இந்த நேரத்துல நான் நினைச்சா உன்னைய கொல்லலாம், ஆனா நான் இப்போ உன்னை கொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி. அப்பதான் ஆல்ஃபிரடுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஜூலியா அவங்க பொண்ணுகிட்ட இருந்து வருது, இனிமே இந்த நம்பர்ல இருந்து கான்டாக்டே பண்ணாதீங்கன்னு சொல்ல வருது. அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை காட்டுறாங்க. அந்த பில்டிங்ல பார்த்தா நம்ம ப்ரூஸ் வெயின் அதை தான் நம்ம பேட் கேவா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பேட் கேவ்ல இருக்கையில என்ன பண்றாருன்னா, அந்த மாஸ்க், அந்த பார்ட்டி மெம்பர்கிட்ட இருந்து எடுத்த மாஸ்கை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கையில யாரோ வர்ற சவுண்ட் கேட்டு ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடி ஆகுறாரு. வேற யாரும் இல்ல, ஆல்ஃபிரட் தான் அவரை தேடி வந்திருக்காரு. ஆல்ஃபிரட் ஆல்ஃபிரட் என்ன சொல்றாருன்னா, நல்ல இடத்த தான் தேர்ந்தெடுத்திருக்க, ஏன்னா பணக்காரங்க ஃபுல்லாக ஒரு பில்டிங் கட்டி அதுல வந்து கண் துடத்துக்காண்டி நிறைய காசை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ண இடத்துல வந்து மேக்சிமம் அதை புழக்கத்துக்கு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த இடத்த தான் நீ தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணிருக்க, ஏன்னா அந்த பில்டிங்கே கட்டினது நீதால, அது எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை இந்த இடத்துல தேட வந்தேன், இப்ப நீ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி ஆல்ஃபிரட் சொல்லையில கரெக்டா பேட்மேன் வந்து அந்த இடத்துல நின்றுறாரு. வந்த பேட்மேன் ஷார்ட் கனை வந்து ஆல்ஃபிரடை நோக்கி பாயிண்ட் பண்ணி நிக்கிறாரு. அப்ப ஆல்ஃபிரட் என்ன சொல்றான், தம்பி அது ஏன் கன்னு, நீ சுட்டுட்டு வந்துட்ட, தெரியாதனமா என்னைய ட்ரிகர் பண்ணி என்னைய சுட்டுறாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலே டக்குன்னு பேட்மேன் ஆல்ஃபிரடை சுட்டுறாரு. ஆல்ஃபிரடை சுட்டோட ஆல்ஃபிரட் நிலத்தடு மாதிரி கீழே விழுகுறாரு. அந்த டயத்துல வந்து ஆல்ஃபிரட் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நினைக்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் என் கன்னை சுட்ட, அதை மாடிஃபை பண்ணி என்னையவே சுட்டுட்ட, அதுல வந்து யூஸ் பண்ண புல்லட்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, மூணாவது நீ தான் என் பைக்கையும் சுட்டிருக்க என்கிட்ட இருந்த அப்படின்னு சொல்றாரு. நாலாவது விஷயம் என்ன சொல்றாருன்னா, பேட்மேன் சொன்னதா சொல்றாரு. அது என்னன்னா, நீ மட்டும்தான் மத்தவங்கள கண்காணிப்பியா, நான் கண்காணிக்க மாட்டேனா, நீ இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து உன்னை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அதனாலதான் உன் பைக்கையும் நான் திருடினேன், அதே மாதிரி உன்னோட ஷார்ட் கன்னையும் நான் எனக்கு ஏத்த மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கையில அந்த பில்டிங்ல உச்சியில இருந்து பேட்மேன் அந்த வண்டியோட குதிக்கிறாரு. அதை பார்த்து ஆல்ஃபிரட் கொஞ்சம் பீதி ஆயிடுறாரு. என்ன இவ்வளவு தூரத்துல இருந்து எப்படி இவன் குதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரமிப்போட பாக்குறதோட இந்த இஷ்யூ ஒன் முடியுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பகிருங்க. இந்த comic கை சஜஸ்ட் பண்ண சபரீஸுக்கு ரொம்ப நன்றி. Thanks bro suggest பண்ணதுக்கு. ஓகே நண்பர்களே, நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, see you. இன்னொன்று ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த இஷ்யூ நல்லா, இந்த வீடியோ நல்லா ஏதாவது ரீச் ஆச்சுன்னா அடுத்த இஷ்யூ நான் போடுறேன். ஓகேவா? Tata, bye bye, see you.